ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முசில் செய்யலாம். அதாவது சிப்பியில் கொஞ்சம் பெரிய சைஸு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பிளாக் கலர் முசில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாங்கின உடனே நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தண்ணி வாஷ் பண்ண வாஷ் பண்ண ரத்தமாக போன மாதிரி பிளாக் கலரில் அதோடய அழுக்கெல்லாம் போயிட்டே இருக்கும். வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து நல்லா தண்ணி விட்டு அதில் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன்னு உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அது நல்லா வாஷ் ஆகிடும். அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா பயங்கரமாக வந்து ஸ்மெல் கூட வரும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா அதை வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் திரும்ப வந்து அதை வந்து இது வாஷ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டும் நீங்கள் ஒரு அஞ்சு தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. வச்சிங்கன்னா தான் இந்த கலரில் இருக்கும். திரும்ப வந்து அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அதையும் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பிளாக் கலரில் ஒரு அழுக்கு இருக்கும், அதோடைய வேஸ்டேஜு. அதை கட் பண்ணி எடுக்கணும் இந்த மாதிரி சிஸ்ஸரில். அதை ஜஸ்ட்டு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தால் போதும். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஒரு மூணு தண்ணி அலசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நார்மல் எண்ணெயில் சமைக்கிறத விட எண்ணெய் பொரித்த சாரி மீன் பொரித்த எண்ணெயில் சமைச்சிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது வந்து மார்னிங் ஃபிஷ் பொரித்த எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிக்கிட்டு ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகா அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி அரை கிலோ முசில் வாங்கினேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தான் தேறிச்சு. மொத்தமாக கழுவி எடுத்து எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் தான் இருந்தது.
முசில்னா ஒன்றும் இல்லை, சிப்பியில் கொஞ்சம் பெரிய சைஸ், அவ்வளோதான்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி முடித்த உடனே இப்போது தக்காளி ஒரு த சின்ன மீ எவ்வளோ சின்னதாக இருக்கோ அவ்வளோ சின்ன தக்காளி ஒன்று எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போவே வந்து நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வேறு கொஞ்சம் உப்பு போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால ஒரு வேளை கறியில் இருந்தாலும் இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சோண்டு தான் போட்டுக்கிறேன். கிரேவியும் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வராது, கொஞ்சோண்டு தான் வரும். ஸோ அதனால் வந்து பார்த்து போடுங்க உப்பு மட்டும்.
போட்டாச்சா? நல்லா வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும்தான் நான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு இதை ஃபுல்லாக வச்சுக்கலாம். இந்த கிரேவியெல்லாம் வந்து நல்லா மசாலாஸ்லாம் வந்து அந்த கறிக்குள்ளே இறங்கி நல்லா வேகட்டும். கறி ஏற்கனவே வெந்தது தான், அந்த மசாலாஸ்லாம் வேகணும். அப்புறம் போட்ட தக்காளி வெங்காயம்லாம் வேகணும், அவ்வளோதான். ஸோ ஃபுல்லே வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே மொத்தமாகவே ரெடி ஆகிடும். இது வந்து ஸ்மெல் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் பெருஞ்சீரக பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது சோம்பு வந்து நான் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிட்டு அதையும் ஃப்ரை பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. Thank you.